இவங்க ஆட்சிக்கு வரும்பொழுதெல்லாம் லஞ்ச ஒழிப்புத்துறையை கையில் எடுத்துக்கொண்டு ப்ராசிக்யூஷன் இவங்க கைக்கு வந்துடுது அப்படின்னும் பொழுது, இவர்களே இவர்கள் கேஸை ப்ராசிக்யூட் பண்ணுறது அப்படின்ற ஒரு நிலை வரும்பொழுது, இவர்கள் அதை இவர்களுடைய அட்வான்டேஜுக்கு இவங்க பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்றத தான் நம்மால் பார்க்க முடிகிறது. அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு சில பேர் மேலேயும் இந்த குற்றச்சாட்டை அவர் வைக்கிறார். Let us be fair, where he has taken up these cases, he has also taken up those cases. அப்படி பார்க்கும்பொழுது அது வந்து ஒரு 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 தீர்வை நோக்கி போகுது. அட்லாஸ்ட் இவர்களை யார் தான் வந்து அக்கௌண்டபிள் ஆக்குறது அப்படின்ற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலும் இருந்த பொழுது, அப்பா நடந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீர்ப்பாகத்தான் நான் இதை பார்க்குறேன்.
ஓகே, அதான் நீங்கள் கொஞ்சம் எலாபரேட்டிவாக சொல்லியிருக்கீங்க, கடந்த கால வரலாறோட சேர்த்தி நீங்கள் பொருத்தி பார்த்து சொல்லியிருக்கீங்க. ஆனால் இந்த தீர்ப்பின் மூலமாக திமுகவுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று போய் சேருதுல்ல. ஏன்னா ஆல்ரெடி வந்து செந்தில் பாலாஜி வந்து இப்போ என்ன நிலைமையில இருக்கார், இடினால கைது செய்யப்பட்டு இப்போ அவர் சிறையில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ கரண்டா பொன்முடி இந்த ஒரு விவகாரத்தில் இப்போ சிக்கி கொண்டார் அப்படின்னு நம்ம வைத்து கொண்டாலுமே கூட திமுகவுக்கு இது என்ன மாதிரி மெசேஜை கொடுக்குது? ஏன்னா தொடர்ந்து அமைச்சர் பெருமக்கள் இந்த மாதிரி சிறைக்கு செல்வது, நீதிமன்றங்கள் மூலமாக தண்டிக்கப்படுவது அப்படிங்கிற ஒரு சூழல் மாறுது இல்லையா? இதை வந்து எப்படி பார்க்குறீங்க?
செந்தில் பாலாஜியுடைய வழக்கு வந்துட்டு நீங்கள் இதோட பொருத்தி பார்க்க முடியாது. ஏன் பொருத்தி பார்க்க முடியாதுன்னா, செந்தில் பாலாஜியுடைய வழக்கு என்பது அது விசாரணை கைதியாக அவர் இருக்கிறார். இன்னும் தீர்ப்பு வரல வழக்கில், விசாரணையே கூட இன்னும் ஆரம்பிக்கலன்னு சொல்லலாம் நீதிமன்றத்தில். ஸோ அதை வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் தான் அமலாக்கத்துறை அவங்களுடைய விசாரணைக்கு இவர் ஒத்துழைக்கவில்லை அப்படின்ற அடிப்படையில் அவருடைய கைது வந்து அரங்கேறுகிறது. வேற இவர் வந்து தண்டிக்கப்படுகிறார். ரெண்டுத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து தொடர்ச்சியாக இவர்கள் மீதே நடக்குது அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அது இண்டிவிஜுவல் கேசஸாக எடுத்து
இல்லை, இப்போ நீங்க பேசும்போது ஆரம்பத்தில் சொன்னீங்க, இப்போ வந்து அவங்க ஆட்சி திமுக ஆட்சி வந்துச்சு அப்படின்னா தமிழக லஞ்சத்துறை எப்படி நடந்துக்குது அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. ஆனா இப்போ திமுக ஆட்சி தான் நடக்குது. ஏற்கனவே அதிமுக ஆட்சியில பதியப்பட்ட வழக்கு தான் இது. அப்போ இப்போ சுதந்திரமா செயல்பட முடியுது இல்ல? அப்போ வந்து இதை எப்படி அணுகுவது?
சுதந்திரமாக செயல்படவில்லை அப்படின்றது தான் இந்த மேல்முறையீட்டுக்கு வந்து அந்த மேல்முறையீட்டில் இது வழக்கு மீதான தீர்ப்பு வந்ததுக்கு காரணமே. நீங்கள் கீழமை நீதிமன்றத்தில் அது அந்த எப்படி அந்த நடந்தது இன்வெஸ்டிகேஷன் மட்டுமல்ல, அது எப்படி எடுத்து செல்லப்பட்டது, அதை எப்படி அந்த அந்த நீதிமன்றம் எப்படி உள்வாங்கி கொண்டது அப்படின்றதெல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது, உள்ளபடியே கீழமை நீதிமன்றத்துடைய புரிதலே தவறு அப்படின்றதை எடுத்து கூறியிருக்கின்ற நிலையிலேயே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். That prosecution ஏன்னா தானோன்னு அதை எடுத்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுலாம். இதை கீழமை நீதிமன்றத்திலேயே உணர்த்தி இருக்க வேண்டும். What conclusion the high court has come to, இதை ப்ராசிக்யூஷன் எஃபெக்டிவாக கீழமை நீதிமன்றத்திலேயே எடுத்துகிட்டு போயிருக்கணும். அங்கே எடுத்துகிட்டு போகலை. மேல்முறையீடு வந்தது. மேல்முறையீட்டை செய்ததும் பார்த்தீங்கன்னாக்க அதிமுக ஆட்சி காலத்தில் தான் அந்த மேல்முறையீடு 2016-17 காலகட்டத்தில் தான் அது மேல்முறையீடு எடுக்கப்படுகிறது. வாத பிரதிவாதங்கள் எல்லாம் முடிஞ்சிருது. முடிஞ்சதுக்கப்புறம் 2021க்கு அப்புறம் ஃபைனல் ஆர்குமெண்ட் ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. So once the எவிடன்சஸ்ஸு, ஆர்கியூமெண்ட்ஸு இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம். அப்பீலில் உங்களுக்கு வந்து பெரிய புதுசாக எதுவும் நீங்கள் கொண்டு வந்து எவிடன்ஸ் எதுவும் சப்மிட் பண்ண முடியாது. அப்பீலில் நீங்கள் வெறுமை you will only go for further arguments. இந்த ஃபர்தர் ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் ஸ்டேஜெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ தாமதிக்க முடியுமோ தாமதித்து.